வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. நோய் தீர்க்கும் Navaneethakrishna கோயில் வளாகத்திலிருந்து. நண்பர்களே வாங்க, முழுசா வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கம். திருப்பூர் மாவட்டம் Avinashi வட்டம் தெக்கலூர் கிராமம் சென்னிமலை பாளையம். அந்த ஊரிலே எழுந்தருளி இருக்கும் சிவகிருஷ்ணர் ஆலயத்தில் சிவ பெருமாள் வந்து சிவசங்கரனாகவும், பெருமாள் வந்து நவநீத கிருஷ்ணராகவும், அம்மன் வந்து நாக கன்னியாகவும் இங்கே எங்களுடைய கனவுல தோன்றி இதை வைத்து கொண்டாட சொன்னதனால் இதை நாங்கள் செய்து கொண்டாடி வருகிறோம். இந்த சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னால ஒருவர் கனவிலே போய் குழந்தை வரம் வேண்டியிருக்கிறார். அவர் பெருமாள் கூட்டம். அவர் வந்து எங்களுடைய கனவுல வந்து அவருடைய கனவுல போய் இந்த மாதிரி சிலையை அடிச்சு வச்சு நீ கும்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவர் கும்பிட்டுக்கிறார்.
சரிங்க ஐயா.
கிட்டத்தட்ட மூணு தலைமுறைக்கு முன்னால. அப்புறம் அவங்க என்ன ஆகிக்கணும், அவங்களுக்கு ஒன்று சொன்ன மாதிரி ஆண் வாரிசு கிடைச்சிருக்கு. அப்புறம் அவங்க வந்து அந்த தோட்டத்தை விற்கிறாங்க, விற்பனை பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த சிலையை எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டு தண்ணி தொட்டிகள் போட்டு வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா தண்ணி தொட்டிக்குள்ளே இருந்துக்கிறார். அப்புறம் நாங்கள் வந்து சுயம்புவமா வச்சு இங்கே பெருமாள் கும்பிட்டு இருந்தோம் மரத்தடியை. அப்புறம் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இதை செய்யறது கேள்விப்பட்டு இங்கே வந்து எங்கிட்ட சிலை இருக்குது, இந்த சிலையை நீங்கள் எடுத்து வச்சு வேணா வழிபாட்டுக்கு வைங்க, மக்களுக்கு வழிபாட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் புரோகிதர்கள்லாம் வர வச்சு சிலையை பார்த்து அப்புறம் தான் இவர் புல்லாங்குழல் பசுமாடும் கண்ணோடு இருக்கிறதுனால இந்த கிருஷ்ணர் வந்து நவநீத கிருஷ்ணர் அப்படிங்கிற சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் அவருக்கு நவநீத கிருஷ்ணருக்கு பேர் வச்சு முறைப்படி என்ன செய்யணுமோ கும்பாபிஷேகம் பண்ணணும். கிட்டத்தட்ட நாலு வருடம் ஆகுது. நாலு வருடமாக சிம்பிளாக சாதாரணமாக ஆரம்பிச்சது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆழ விருட்சமாக வளர்ந்திருக்கிறார். மக்களுக்கு வருகின்ற மக்களுக்கெல்லாம் முதல் வந்து இவருடைய இதே வந்து நோய்களை தீர்ப்பது தான்.
நோய்களை தீர்ப்பது
நோய்களை தீர்ப்பது நம்மளுக்கு வந்து கனவுல வந்து கனவுல வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய நெற்றி பொட்டுல வந்து அம்மன் கை வந்து வச்சு எனக்கு மின்சாரம் பாயிற மாதிரி ஒரு சக்தி கொடுத்தாங்க. அதுல இருந்து தான் எனக்கு இந்த சக்தி வந்தது. அப்புறம் கனவுல வந்து ஒரு சில மந்திரங்கள் சொன்னாங்க. இந்த மந்திரங்களை சொல்லி நீ திருநீர் குடிச்சு கொடுப்பான், வேப்பலை எடுத்து மக்களுக்கு செலவழிச்சு விடு, அவங்க நோய் தீரும்னு சொன்னார். அதே மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து போறாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை மிக சிறப்பான பூசை, அவசர பூசை செய்வோம். தினசரி காலையில ஏழு மணிக்கு பூசை.
பூசை
பௌர்ணமிக்கு இத்தனை நாலு வருஷ காலமாக பௌர்ணமி இரவு பௌர்ணமி பூசையும் திருவிளக்கு பூசையும் தவறாமல் நடக்கும், தவறாமல் நடக்கும்.
தவறாமல் நடக்கும்.
இது வரைக்கும் இல்லை. வாரத்துல சனிக்கிழமை தோறும் அன்னதானம், பௌர்ணமி தோறும் அன்னதானம் சிறப்பாக நடக்குங்க. இதுக்கு விழா வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்ண அன்னைக்கு வந்து ஆண்டு விழா, வருஷத்துல இரண்டு மிகப்பெரிய விழாக்கள்.
சரிங்க ஐயா.
அப்புறம் கோகுலாஷ்டமிக்கு இந்த வருஷம் வந்து ஆக யாகம் வந்து யாக வேள்வி நடந்துச்சு.
சிறப்பான முறையில்
ஒன்பது வகையான ஹோமங்கள், மக்கள் நலன் வேண்டி, கல்யாணம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி, இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக யாகம் பண்ணி மிக சிறப்பாக கொண்டாடணும் இந்த கோகுலாஷ்டமிக்கு.
ஐயா. இந்த கோயிலில் மாடி வேற ஏதாவது சிறப்புகள் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
இந்த இடத்துல வந்து அரசனும் வேம்பும் ஒன்றாக வளர்ந்து வருவார்கள்.
சரிங்க ஐயா,
அதுக்கு வந்து கூடிய விரைவிலே வேம்பு வந்து மலர்ந்து பூ விட்ட காலத்துல பூ விடும்போது அதை நாங்கள் வந்து அவருக்கு திருக்கல்யாணம் செய்வோம். அந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும்.
நன்றி ஐயா. உங்க தகவலுக்கு நன்றி.
நன்றிங்க. அந்த விநாயகர் அந்த அரச மரத்துடைய வேர்லயே பார்த்தீங்கன்னா விநாயகருடைய முகம் தோன்றி நிற்கும்.
ஓ, விநாயகரோட
அவருடைய முகம் முகமாக அப்படியே வந்துருங்க அவருடைய வேர்ல.
அந்த வேர்ல விநாயகர் முகம் தோன்றி நிற்கும்.
ஆமா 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 ஆமா. அரச மரத்தினுடைய வேர்ல அப்படியே விநாயகருடைய முகம் அப்படியே வந்து நிற்கும். அது நீங்க வேணாலும் பார்த்துக்கலாம். கோயில்ல வந்துங்க முன்னாடி முன்னாலே என்னோட வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனையும் சொல்லிடுவாரு.
பார்க்கலாங்க ஐயா. ஓ, அந்த மாதிரி ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு.
ஆமா ஆமா. மக்கள் அதனால இவ்வளவு இது வர்றாங்க கூட்டம். அப்ப வந்து அந்த பிரச்சனைக்கு என்ன, எதுக்காக வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன்.
சரிங்க சரி.
அப்புறம் நோயோட வந்தாலும் இந்த பிரச்சனைக்கு உடலையும் சொல்லுவோம். அதுக்கு தீர்வு வந்து இங்கேயே சொல்லுவோம். ஒன்னா நாங்களே அது கொடுப்போம், ஏதாவது நான் சொல்றதை அவங்க செஞ்சாங்கன்னா ரெடி ஆகி, இல்லைன்னா ஆங்கில வைத்தியத்துக்கு போக போகணும்னு சொல்லிடுவோம்.
ஓ, நீங்களே?
அது ஆமாம் ஆமாம், அதை இங்கேயே சொல்லிடுவோம். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வைத்தியம் அது போய் பார்த்துங்க ரெடி ஆகிக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மிக அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. மக்கள் வந்து எல்லாருமே வேண்டி இங்க வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், நான் முதல்ல அதுதாங்க, எந்த வித எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓ ஓ எதிர்பார்ப்பு இல்லை, தட்சணை எதுவும் வாங்குறது இல்லைங்க.
அவையே பிரியப்பட்டு உண்டியல் ஓட்டாத்தானே தவிர நாங்கெல்லாம் வாங்கி இதெல்லாம் பண்றது இல்லை.
சரி,
ஏன்னா எனக்கு என்ன தேவையோ அதை என் தாய் தந்தை சம்பாரிச்சு போயிட்டாங்க.
சரிங்க ஐயா. சரி,
அதனால வந்து நாம் எடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
நீங்கள் தெய்வ பணியை வந்து மீண்டும்
ஆமா, நம்மளுக்கு இறைவன் வந்து கனவுல சொல்லிட்டாரு.
ஓ கணவன்.
கனவுல எல்லாமே ஒவ்வொன்றுமே வந்துங்க நாளைக்கு நடக்க போற விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாரு. கனவுல குறிக்கோளை காட்டிட்டு போயிடுவாங்க.
ஓ, உங்களுக்கு முன்கூட்டியே அறிகுறிகள் வருதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆஹ் சொல்லிடுவாங்க. ஆமா, இந்த மந்திரமெல்லாம் எனக்கு வந்து கனவுல வந்து சொல்லுவாங்க. இதை சொல்லி நீ பாடம் போடப்பா, அவங்களுக்கு பிரச்சனை தீரும்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அப்பேற்பட்ட ஒரு ஒரு அருமையான ஒரு ஸ்தலம் இது. மக்கள் வந்து எல்லாருமே தங்களுடைய பிரச்சனைகள் நோய் நொடிகள் தீர்ப்பதற்கு இங்கே வர வேண்டும் என்று நான் இவருடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வேணும்னா என்னன்னா ஒரு சில நேரங்கள்ல இடம் முடியாத ஒரு சரி மனசுல ஒரு சின்ன சொல்லுங்க சஞ்சலங்கள் ஒரு சில நேரங்கள் வரும். மனசுல ஒரு சில நேரம் ஒரு சின்ன சஞ்சலம் வருது. ஏன்னா அது இனம் புரியாது, என்னன்னே தெரியாது. ஆனா ஒரு சின்ன சஞ்சலம் என்னமோ ஒரு
சரி,
சொல்லுவார் சொல்லுவாரு. அது எந்த கோயிலுக்கு போக சொல்லணுமோ போயிட்டு வந்தா
கண்டிப்பா
இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த கோயில்ல வந்து இப்ப சனிக்கிழமை தோறும் வெண்ணெய் பிரசாதமா கொடுக்கப்படும்.
சரி, நவநீத கிருஷ்ணனுக்கு சாப்பிட பிரசாதம் வெண்ணெய் சாதம்.
இது வரைக்கும் மஞ்சள் கொடுத்தோம்.
சரிங்க.
சனிக்கிழமை தோறும் அவசியம் வந்து மஞ்சள் கொடுப்போம். மஞ்சள்னா ஒரு ஆர்கானிக் மஞ்சள், நாங்களே சொந்தமா தயாரிச்சு நமக்குள்ள அரைச்சு கொடுக்குறோம்.
ஆமாங்க.
அதை கலக்கி வச்சு போக சொல்லி அதை கொடுத்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இப்ப வந்து அது என்ன சொல்லிடுச்சுன்னா, இனி வந்து மாசத்துல பௌர்ணமி எண்ணெய் கூட்டு மஞ்சள் கொடுக்கணும், சனிக்கிழமை தோறும் வெண்ணெய் கொடுங்க.
என்னங்க சிறப்பான வெண்ணெய்க்கு?
வெண்ணெய் உடல் இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் தீர்க்கும் நோய், அதுக்காக பிரசாதம் கொடுக்குறாங்க.
நோய்.
இங்க கொடுக்கறது எல்லாமே மருந்து. இந்த திண்ணீரே நான் எடுத்து சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு கசப்பாகும். கசப்பாகுதுன்னா அப்ப என்ன ஆகும்னா அவங்க நோய்க்கு வந்து மருந்தா மாறும்.
சரிங்க.
நூறு கொடுப்பீங்க உங்களுக்கு சாதாரண
நோய் தீர்க்கும் மருந்து
என்ன சொல்றோம் அதை கொடுப்பேன். ஒரு சிலர் கனி பொறிச்சு கொடுப்போம். இந்த பிரச்சனை இல்லை வந்து இவங்க போட்டு வராது. நாலஞ்சு பேர் தான் இவர் எல்லாம் நான் என்ன சேர்த்து பண்ணிட்டு இருக்கேன். பாரு, இருக்க இருக்க ஒரு ட்ரிப் வந்தவங்க அடுத்த ட்ரிப் அவங்க சொந்தக்காரங்க சொல்லி வராங்க. அப்படியா பின்ன நாங்கள் பெருசா விளம்பரமெல்லாம் எதுவும் இல்லை. வாரீங்க நீங்க, உங்களுக்கு ரெடி ஆச்சுன்னா உங்க சொந்தக்காரர் யாராவது சொன்னாங்க, நீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லு.
நாலு பேர்த்துக்கு பேசுவோம்.
இதே தான் நாலு வருஷம் தான் ஆச்சு. இன்னும் நாலாவது ஆண்டு ஒன்று நீ வரு கார்த்திகை கடைசியில. அதெல்லாம் நீ சிறப்பாக நடந்துருக்கு.
நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெக்கலூர் கிராமத்துல தான் இருக்கிறோம். நவநீத கிருஷ்ணன் ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில பூஜைகள் நடந்து வந்துட்டு இருக்குது. நோய் தீர்க்கும் நவநீத கிருஷ்ணா இங்க வந்து அருள் பாலிச்சுட்டு இருக்காரு. நான் வந்து டெய்லி இந்த வழியா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த கோயிலை பார்ப்பேன். நிறைய கூட்டம் இருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு போய் சாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம இன்னைக்கு இங்க சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் கோயில் சிறுசாக இருந்தாலும் பிரம்மாண்டமா இருக்காரு. உள்ள நமக்கு அருளாசி வழங்கிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்பவும் கம்பீரமாகவும் அழகாகவும் நமக்கு காட்சி தராரு. என்னப்பன் சிவபெருமானோட நவநீத கிருஷ்ணன் பசுமாடு புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு அழகிய திருமேனி உருவத்தோடு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நாககனியாகவும் அம்மன் நமக்கு இங்க அருளாசி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த கண்குள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம அடுத்தது போய் பார்த்தீங்கன்னா நம்ம வேம்பும் அரச மரமும் விநாயகர் முகத்தோட ஐயா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு வரலாம் வாங்க. நண்பர்களே, இந்த நம்ம மரத்துல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேரில் பார்த்தீங்கன்னா விநாயகரோட உருவத்தை நீங்கள் அப்படியே தரிசனம் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த அரச மரத்தில் இருக்கிற வேர் பார்த்தீங்கன்னா விநாயகர் மாதிரியே நமக்கு காட்சி தருவார். அதை துதிக்கையாகவும் அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாக பொட்டு வச்சு விநாயகர் பெருமானோட உருளையை அழகாக செஞ்சு இயற்கையாக அமைஞ்சிருக்குது. இது ஒரு தெய்வ சக்தியாக இங்கே பார்க்கப்படுதுங்க.
இதோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு வளர்ந்துட்டு இருக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்க இருக்குது. இந்த வேம்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்கலாம், வேப்ப மரமும் ஒன்று சேர்ந்த போல். இந்த வேம்பும் அரச மரமும் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பமாக ஊராக மாறி நிற்கும். நம்ம பல தடவை இந்த விஷயத்த சொல்லி வந்திருக்கோம்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஷம் பிரசன்னவனம் தியாய சர்வ விக்னோவ சாந்தையே. விநாயக பெருமானே, சித்தி விநாயக சர்வெல்லாம் தீர்ப்பவரே, சிந்தனை தருவர் பரமேஸ்வர பரமேஸ்வரி தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் தத் புருஷாய வித்மஹே மகா ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசியோம் சிவ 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 ஓம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தான் தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழி யான்ற குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஹரி ஓம் நமோ நாராயணா போற்றி. ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா சரணம் சரணம் பிரவத்திய ஸ்ரீமதிய நாராயணாய நமோ சர்வ தர்மான் பிரத்யட்ச மாமேகம் சரண விருஷா தர்ம சர்வ பாபேபிய மோசயிஷ்யாய் மாசுத ஓம் ஐ கிரீம் சுக்லாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணா போற்றி. ஹரி ஓம் நமோ நாராயணா போற்றி. தன்னோ ரந்தி பிரசோதயாத். மகா கணாதிபதியே நமக.
நண்பர்களே, இந்த கோயிலோட சிறப்பை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தா ஊரும் பேரும் நிகழ்ச்சியை நம்ம இன்றைக்கி பார்த்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தெக்கலூர் கிராமம் ஹைஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற Navaneethakrishna திருக்கோயில் வளாகத்தை பற்றி தான் பார்த்தோம்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை
சின்ன கோயில் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட பலன் வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு எல்லா வந்து போகிறவங்களும் சொல்கிறாங்க. நண்பர்களே, இங்கே இருக்கிற வேலுக்கு ஒரு சிறப்பு சொல்லி பார்த்து சொல்கிற கேட்டுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அதில் பார்த்தீங்கன்னா திருநீர் போட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹரி நாமம் போட்டிருக்கும்.
ராமம் போட்டு
இதில் பார்த்தீங்கன்னா ஹரியும் சிவனும் ஒன்றிணைந்த திருக்கோயிலாக இது அமைஞ்சிருக்குங்க. அது காமிச்சு கொடுத்துருங்க. கேட்டால் அந்த பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாருங்க உள்ள பூ வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கோடியில் ஒருத்தருக்கு இங்கே கிடைக்கக்கூடிய விஷயம். நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாமி பிரசாதமாக கிடைச்சிருக்கு. இதை வந்து நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். இந்த திருக்கோயில் வளாகத்தில் இந்த மாதிரி நமக்கு நவதை Navaneethakrishna சுவாமி பார்த்தீங்கன்னா பல அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு. எனக்கே இப்போ பார்க்குறீங்கன்னா பூஸ் பூம்பாம்பா, அதாவது உணர்ச்சி பூர்வமாக இருக்க நான் இந்த விஷயத்தை பார்க்க சொல்லி கேட்கும்போது ஐயா உண்மையிலேயே வந்து நான் பெருமையாக நினைக்கிறேங்க உங்களை சந்திச்சதுல நம்ம சந்திச்சு.
ரொம்ப சந்தோஷங்க. இதை வந்து நீங்க வந்து மக்களை கொண்டு சேர்த்துக்கிறது நாங்கள் உங்களை வந்து கண்டிப்பா நாங்கள் உங்களுக்கு வந்து இவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணம் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் என்ன விலைப்படி செய்வேங்க கண்டிப்பா. நன்றிங்க ஐயா, நன்றிங்க,
சரி, பல மக்கள் இங்கே வரணும். உங்க மேல உங்க மூலமாக இந்த திருக்கோயிலுக்கு பல மக்கள் வந்து பலனடைய பயனடைய வேண்டும்.
நன்றிங்க, கண்டிப்பா.
அதுதான் எங்களுடைய குறிக்கோள் வந்து அதுக்காக உருவாக்கிறாங்க. மகிழ்ச்சி.
ம் கிளம்புறீங்களா கிருஷ்ணா?
வரலையா? இத்தனை நேரம் உங்களது பொன்னான நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம்.